இந்த பறவை உங்கள் வீட்டுக்குள் வந்தால் நல்லது, காகம் அணில் வருவது நல்லதா, புறாக்கள் கூடு கட்டலாமா என்று பல்வேறு கேள்விகளுக்கு இந்த பதிவில் விளக்கம் சொல்கிறோம்.
வீட்டுக்குள் பறவைகள் வந்தால் நல்ல சகனமா கெட்ட சகனமா? எந்தெந்த பறவைகள் வீட்டுக்குள் வரலாம்? ஆன்மீகத்தில் சொல்லப்படுவது என்ன? பொதுவாக வீடுகளிலும் வீடுகளுக்கு பக்கத்திலும் தேன்கூடு இருக்கக்கூடாது என்பார்கள். காரணம், தேன்கூடு வீட்டில் இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குமா, அத்துடன் கடன் தொல்லைகளும் வறுமையும் சேர்ந்து கொள்ளும் என்பார்கள். ஆனால் குளவிகளை அப்படி சொல்வதில்லை. வீட்டில் குளவி கூடு கட்டுவது மிகவும் நல்லது என்கிறார்கள். பொதுவாக இந்த குளவிகள் அதன் கூடுகளை பார்த்து பார்த்து கவனமாக கட்டுமா. இது போலவே இன்னும் சில பறவைகள் குறித்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளன. காரணம், பறவைகளின் வருகையை வைத்து கூட அந்த வீட்டின் அதிர்ஷ்டமும் அபாயமும் குறிக்கப்படுகிறது. அந்த வகையில் காகம் முக்கியமான பறவையாகும். அமாவாசை தினங்களில் காகத்திற்கு சாப்பாடு வைத்த பிறகே அனைவரும் சாப்பிட வேண்டும். ஆனால் அமாவாசை என்று மட்டுமில்லாமல் எல்லா நாளுமே காகத்திற்கு சாதம் வைத்தால் நாம் அறியாமல் செய்த பாவங்களை கூட நம்மை விட்டு விலகி விடுமாம். அந்த வகையில் சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் நம்முடைய வீட்டிற்குள் வந்தால் மிகவும் நன்மை கிடைக்கும். சமாதான பறவையான புறாக்கள் வீட்டுக்குள் வந்தால் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி விடுமாம். அதே போல மகாலட்சுமியின் வாகனமான ஆந்தைகள் வீட்டுக்குள் வந்தால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். மகாவிஷ்ணுவின் வாகனமான கழுகுகள் வீட்டுக்கு வந்தால் மிகவும் அதிர்ஷ்டமாம். மழையை மட்டுமல்ல, வீட்டுக்கு வரப்போகும் ஆபத்தையும் முன்கூட்டியே நமக்கு உணர்த்தக்கூடியது மயில்கள். அந்த வகையில் மயில்கள் வீட்டுக்குள் வருவது நல்லதே. அணில், சிட்டுக்குருவிகள் போன்ற பறவைகள் வீட்டுக்குள் வந்தாலும் தெய்வ சக்தி அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. காரணம், உயிரினங்களுக்கு தெய்வ சக்தியை அறியும் ஆற்றல் இருக்கின்றதாம். ஆனால் புறா, குருவி, அணில் போன்றவைகள் கூடு கட்டினால் அதை கலைக்க கூடாது. இந்த பறவைகளின் கூட்டை கலைப்பது வீட்டுக்கு கெட்ட சகனமாக அமையலாம். அதே போல வீட்டுக்குள் வந்தாலும் விரட்டக்கூடாது. கருப்பு எறும்புகளையும் இந்த லிஸ்ட்ல சேர்த்து கொள்ளலாம். கருப்பு எறும்பு சனி கிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுவதால் உங்கள் வீட்டிற்கு வாயில் முட்டையுடன் வந்தால் விரைவில் கடனில் இருந்து விடுபடுவீர்கள் என்று அர்த்தமாம். ஆமை வீட்டிற்குள் வந்தால் சிறப்புதான். ஏனென்றால் விஷ்ணுவின் அவதாரமாக ஆமை கருதப்படுகிறது. இதனால் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைப்பதுடன் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதியை வீட்டிற்குள் மேம்படுத்துமாம். தவளையும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவே கருதப்படுகிறது. வீட்டில் கரப்பான் பூச்சிகள் அதிகமாக வருவதால் அதிக அதிர்ஷ்டமும் அதிக செல்வ செழிப்பும் உண்டாகும்.